என்றால் பூஷன்ஜி ஜோதிடம் தானே பூஷன்ஜி ஜோதிடத்தில்.
வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சிறிய பதிவு தான். ஒன்று வந்து என்ன அப்படின்னா ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது. ஒன்று வந்து இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தோட ஒரு அடிப்படையாக ஒரே ஒரு ரகசியம்தாங்க. மார்கழி மாதத்தில் நிறைய பேர் சுபகாரியம் செய்கிறதில்ல. ஆனால் ஆலய வழிபாடு, அதில் நிறைய நிறைய வழிபாடுகள் இருக்குது. ஒவ்வொரு நாளைக்கு திருப்பாவை திருவெம்பாவை வச்சு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு பேரே இருக்குது. அதில் ஒவ்வொரு பேராக வரிசையாக சொல்லிக்கிட்டே வரணும். அதுக்கெல்லாம் நேரம் நிறையா வேணும் வச்சிருக்கு. ஒரு அருமையான விசேஷமான ஒரு மாதம் இது. ஆனால் நிறைய சுபகாரியங்கள் மார்கழியிலே செய்ய மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா ஒரே ஒரு ரகசியம்தான் பார்த்திங்கன்னா, அதில் சூரிய பகவானை இப்போ வந்து தியானம் செய்த காலம் இந்த மார்கழி மாதம். அவர் ஃபுல்லாக தபஸில் இருக்கார். சூரிய பகவான் தபஸில் இருந்ததாக புராணங்கள் சொல்லுது. அதுக்கும் வந்து எல்லாத்துக்குள்ளும் ஒரு சயின்ஸ் இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய சக்தி ஓட்டம் வந்து கீழ் நோக்கி பாயும் காலம் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் வந்து கீழ் நோக்கி பாயும் காலம். கீழ் நோக்கி பாயறதுனால நிறையா வெற்றிகள் வந்து தவிர்க்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு அடிப்படை விஷயத்தினால சுபகாரியங்களை தடுத்துடுறாங்க. நல்ல ஒரு அருமையான வாசி யோகி, அருமையான ஒரு நல்ல ஒரு முறையாக தியானத்தை பழகினவர்கள், மனசை ரொம்ப எளிமையாக என்ன நடந்தாலும் ஆனந்தமாக வைத்து கொள்ளக்கூடிய அன்பர்களுக்கு இந்த மாதம் மிக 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 சுபயோக மாதம். ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் கூட வருத்தம், சின்ன சின்ன விஷயங்கள் கூட கோபம், சின்ன சின்ன விஷயங்கள் கூட பொறாமை, சின்ன சின்ன விஷயங்கள் கூட பேராசை, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இது வந்து சுபயோகத்தையோ அதிர்ஷ்டத்தையோ தராது. இது ஒரு கண்டிப்பான ஒரு விஷயம். இதை வந்து அதுக்கு மார்கழி மாதத்தோட அடிப்படை இதுதான். நிறைய காரணங்கள் சொல்லுவாங்க அது இது அப்படின்ட்டு. ஆனால் உண்மையான காரணம் இதுதான் எனக்கு தெரிஞ்சு. அடிப்படையாக சில சுவடிகளில் உள்ள காரணம் இதுதான். அடுத்த பதிவிலே சந்திப்போம்.
வேத மந்திரங்கள் சொல்ல இனி வெற்றி மட்டுமே கிட்டும்.